Hi friends, welcome to Raj Media Powers. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய். ஆக்சுவலாக ஒரு லாஸ்ட் ஒரு 10 டேஸ் தான் கொஞ்சம் பிஸி ஆகிடுச்சு. கொஞ்சம் பிஸ்னஸ் விஷயமா எமர்ஜென்சியாக கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் அலைச்சலாக இருந்தனால உங்களை மீட் பண்ண முடியல. ஸோ இப்போ தான் டைம் கிடச்சிது. ஸோ அதனால சரி ஒரு வீடியோ போட்டுடலாமே அப்படின்றதுக்காக தான் போட்டிருக்கோம். இப்போ மெயினாக என்ன ரீசனுக்காக இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, போலித்தனமான சில வழக்கறிஞர்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து லிட்டிகேஷன் பண்ணுறதுக்கும், அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து தன் பேரில் மாற்றிக்கிறதுக்கும், மற்றவங்க ப்ராப்பர்ட்டியை வேற ஒருத்தருக்கு பேரில் லிட்டிகேட் பண்ணிவிட்டு அதன் மூலியமாக சம்பாதிக்கிற சில அட்வொகேட்ஸ் எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் நான் உங்கள் இந்த சேனலில் நான் மீட் பண்ண போகிறேன். ஸோ welcome to channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோவை பார்த்த எல்லாருமே எனக்கு வந்து நிறையா அட்வைஸ் பண்ணாங்க, நிறைய கமெண்ட் கொடுத்தாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ அதில் சில பேர் வந்து எனக்கு எக்ஸாக்டாக என்ன நடந்ததுன்னு புரியல, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க எல்லாமே சொல்கிறீங்க, பட் எனக்கு எக்ஸாக்ட் பாயிண்ட் என்னன்னு புரியல, ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக நீங்கள் டாக்குமெண்ட் வைஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட்டில் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கமெண்ட்லேயே எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துட்டேன். ஸோ ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எனக்கு ஆக்சுவலாக அந்த பேசிக்ஸ் வந்து எனக்கு என்ன வருமோ அதை தான் நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி நான் போடும்போது சில பேருக்கு லேக்காக புரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம். ஸோ அது மாதிரி நிறைய பேர் லேக்காக இருக்காங்க. நான் எதிர்பார்க்காத விஷயம் அவ்வளோ பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்கிட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டு நிறைய பேர் இந்த புரோக்கர் சிவசங்கரியை பற்றின இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் எனக்கு கொடுத்தாங்க. அந்த லேடியோடைய பேக்ரவுண்டு, அந்த லேடி என்ன செய்யுது, இந்த யூடியூப் போட்டு எப்படி சம்பாதிக்குது, அதோட மோட்டிவ் என்ன, இது எல்லாத்தையும் அவங்களும் எனக்கு ஷேர் பண்ணாங்க. எப்படி ஒரு ஜென்ரலாக நம்ம பேசிப்போமோ அதே மாதிரி தான் நாங்கள் பேசிட்டோம். ஸோ இதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஷியலும் கிடையாது. இப்போ என்னன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் ப்ளஸ் என்னுடைய சர்க்கம்டன்ஸ்க்காகவும் என்ன ஆக்சுவல் இன்சிடென்ட்ஸ்ன்றதை கொஞ்சம் புரியும்படி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாக்ட் பாயிண்ட் என்னன்னா, ஒரு சிறு தொழில் இல்லை ஒரு நடுத்தரமான தொழில் பண்ணுற அந்த பர்சன்ஸ் தான், யார் அந்த தொழில் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த மாதிரியான மாஃபியா கேங்கோட டார்கெட். ஸோ அந்த மாதிரி ஒரு கேங் கூட மாட்டினவன் தான் நான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கம்பெனி நிறுவனம் Micro Integrated India Private Limited அப்படின்ற நிறுவனம் 2016இல் எக்ஸாக்ட்லி எனக்கு ஏஜ் வந்து 26 இருக்கும். அப்போ நான் சொந்தமாக அசோக் நகரில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னுடைய நிறுவனத்துக்கு ஒரு 10-15 பேர் ஸ்டாஃப் வந்து வேலை செய்கிறாங்க, இன்க்ளூடிங் எனக்கு நம்பிக்கையானவங்கள என் பக்கத்தில் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிறுவனம் நான் ஆரம்பித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஷார்ட் டைம்லேயே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போக ஆரம்பிச்சிருச்சு. என்னோட கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா Micro Integrated India Private Limited. 26 வயசுலேயே சொந்தமாக ஒரு கம்பெனி வச்சு அதில் நல்லா க்ரோ அப் ஆகணும்னு நினச்சி வந்த ஒரு கேட்டகரி பர்சன் நான். நான் என்ன பண்ணுறேன், நான் இருந்த ப்ராப்பர்ட்டியை மேக்ஸிமம் ஒரு 1 இயர் டைம் கேப்பில் சேல்ஸ்க்கு வரதை நான் அனலைஸ் பண்ணுறேன்.
சரின்னு சொல்லி நானே அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிடலான்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் பிஸ்னஸ் கூட நம்ம அப்புறம் பார்க்கலாம், நம்ம இருக்கிற ப்ராப்பர்ட்டியவே நம்ம வந்து வாங்கிட்டோம்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஃபியூச்சரில் இருக்காதுன்றதை பிளான் பண்ணி தான் அசோக் நகர் 9th அவென்யூவில் இந்த காஞ்சனான்னு ஒரு லேடி இருக்கும். அவங்களுக்கு வந்து 2 பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது. அதாவது half ground, half ground, half ground. அந்த இருக்கிற ஹாஃப் கிரவுண்ட் மட்டும் தான் நான் வாங்கினேன். மீதி இருக்கிற 2 ஹாஃப் கிரவுண்டுமே வந்து அவங்க பிரதர்ஸ் 2 பேருமே வீடு கட்டிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், மோர் தென் 4 lakhs rental income வர அளவுக்கு கட்டி வச்சிருக்காங்க. இப்போ இந்த சுச்சுவேஷனில் நான் ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு அவங்க நான் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு போகிற வரைக்கும் நான் இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டு அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் 18 மந்த்ஸ்க்கு அவங்களுக்கு நான் எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இது வரைக்கும் நார்மலைஸ்டாக போன சுச்சுவேஷன், the lady Kanchana இருக்காங்க பார்த்தீங்களா, பொய் வழக்கு மன்னி, அவங்கள வந்து கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். அந்த லேடி என்ன பண்ணுறாங்க, ஏதோ சரி 1 lakh 2 lakh பத்தலை எனக்கு தேவைப்படுது, பற்றாக்குறையாக இருக்குன்னா என்கிட்ட வந்து கேட்டால் வாங்கிட்டு தாராளமாக போயிருக்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, போய் ஒரு மோசடி பண்ணுற ஒரு வழக்கறிஞரை செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. அவர் என்கிட்ட வந்து 40 lakhs கொடுத்தா தான் நான் வெக்கேட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு என்கிட்ட சொன்னார். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடான்ட்டு, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. அப்படி வந்து பயந்து நாங்கள் வந்து உனக்கு பணம் கொடுத்து உன்னுடைய பூச்சிக்கெல்லாம் பயப்படுறாள் நாங்கள் கிடையாது, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோன்னு சொல்லி டேரெக்டாக நான் சொல்லி அனுப்பியாச்சு. ஸோ அதனால தான் இந்த லேடி என் பேரில் ஃபால்ஸாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து மிரட்டுறதுக்காக போச்சு. போய் ஒரு லேடி இப்போ என்ன பண்ணுவாங்க, இந்திய சட்டத்தின்படி ஒரு பெண்ணை நம்ம வந்து தப்பாக மிஸ்லெக்ட் பண்ணாலோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம அவதூறு விளைவித்தாலோ, இல்லை ஒரு பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தினாலோ, உடனடியாக அந்த சட்டம் வந்து ஏழையோ பணக்காரங்களோ எப்படியோ எப்படி இருந்தாலுமே உடனே இந்த சட்டம் வந்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கும் எடுக்கும் எடுக்கும். அந்த ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இந்த வக்கீலுங்க ப்ராப்பர்ட்டி கேஸில் ஒரு உமன்ஸ் கிடைச்சாங்கன்னா அவங்கள வச்சு கேஸ் மூவ் பண்ணுறது, ஹைகோர்ட்லேயும் சரி லோயர் கோர்ட்லேயும் சரி, கோர்ட்டோடைய ப்ரெஷரை புரிஞ்சுக்கிறது, எந்த விஷயத்துக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், எந்த விஷயத்துக்கு ப்ரெஷர் கம்மியாக இருக்கும்ன்றது. But I not talking about the justice. தீர்ப்பு வேற, ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுறது வேற. தீர்ப்புன்றது இறுதியில் யார் என்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்காங்கன்றதை பேஸ் பண்ணி தான் தீர்ப்பு கொடுப்பாங்க. கோர்ட்டை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுறது, ஐயோ எடுத்துட்டான், ஐயோ இப்படி பண்ணிட்டான், ஐயோ இப்படி போயிட்டான்னு சொல்லி கோர்ட்டையும் காவல்துறையையும் நம்ப வச்சு ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது தான் இந்த மாஃபியா கும்பலுடைய பிரதான வேலை. ஏன்னா இவங்களை வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹைட்லேயே வச்சிருந்தோம்னா அது ஏதோ பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் மாதிரி எல்லாம் நினச்சிப்பாங்க. மாஸ்டர் பிளான்லாம் கிடையாது, வெரி நார்மல் பிளான். பட் அது என்கிட்ட செல்லுபடி ஆகலை. அந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அடுத்த 35 டேஸ்லேயே போய் ஹைகோர்ட்லேயே போயிட்டு, ஐயா நீதி அரசரே என்னை மன்னிச்சிருங்க, நான் தப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், எனக்காக நான் போய் அப்ரோச் பண்ண என்னுடைய அட்வொகேட்டுங்க தான் என்னை வந்து தப்பாக மிஸ்லீட் பண்ணிட்டானுங்க, நான் எந்த ஒரு தப்புமே நான் செய்யலை, நான் ஆனந்தராஜுக்கும் எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, இந்த வந்த அட்வொகேட்டுங்க என்கிட்ட ஒரு 8 லட்சத்தை வந்து பிடிங்கி ஃபோர்ஜரி பண்ணிட்டானுங்க, அதுக்கப்புறம் என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டானுங்க. இவனுங்கிட்ட இருந்து எப்படா தப்பிக்கிறதுன்னு செஞ்சு ஓடியாந்து உங்ககிட்ட நின்று இந்த அஃபிடவிட்டை போடுறேங்க ஐயா, தயவு செஞ்சு இந்த கேஸை விட்டுருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஜஸ்டிஸ் போனா போது அப்படின்னு சொல்லி அந்த லேடியை போய் தொலைன்னு சொல்லி அந்த கேஸை அப்படியே தள்ளுபடி பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ்க்கு எவ்வளோ இரிட்டேட்டாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ நீ வந்து ஒரு இன்னசென்ஸ் மேலே ஒரு ரேப் கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அவர் மேலே நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு ஜீப் எடுத்துக்கிட்டு துரத்து துரத்து துரத்துறோம். அப்போ அந்த பையன் எவ்வளோ பாவம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுற பையன் மேலே நீ இவ்வளோ அவதூறான கேஸ் கொடுக்குற ஒரு பொம்பளையா இருக்கிறனா நீ என்ன பண்ணுவ அப்படின்லாம் போலீஸ் எடுக்கல. ஓ இந்த கேஸில் முடிஞ்சிச்சா, சரி வேற கேஸில் நீ மாட்டு வாடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் வெஞ்சன்ஸ் என் மேலே. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஐஓஸ் வந்து தயவு செஞ்சு ஒரு கேஸோட பிரைமா ஃபேசி என்னன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் எல்லா ஐஓவும் சொல்லுங்க, பர்டிகுலராக எனக்கு நடந்த விஷயத்தை மட்டும் தான் நான் பேசுகிறேன். ஏன்னா எனக்கு நியாயத்தை எடுத்து சொல்லி இந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக என்னை வந்து எந்த ஒரு பேட் நேமுமே இல்லாமல் இந்த பையன் நல்ல பையன் ப்ரூவ் பண்ணது ஒரு ஐஓ தான். ஸோ அதனால நம்ம எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போது அந்த பெண்களுக்கு கொடுக்குற அந்த உரிமை, அந்த அந்த சட்டத்தை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுற இந்த மாதிரியான ஃபோர்ஜரி அட்வொகேட்ஸை மட்டும்தான் நான் வந்து இப்போவும் நான் கேட்டுக்கிறேன். ஒருத்தரை அழிச்சு ஒருத்தன் வாழவே முடியாது. இதெல்லாம் ஒரு சிம்பிள் சிவில் சூட் பிரச்சனை, ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதை உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ்ல எப்படி பேசி முடிச்சுட்டு போகணுமோ போகிற ஒரு சிவில் சூட் பிரச்சனையை நீங்கள் வேற மாதிரி உமனைசர்ன்ற மாதிரி நீங்கள் கொண்டு போனால் கூட அந்த ரூட்ல நாங்கள் வந்தோம்னா அது உங்களுக்கு தாங்காது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பாயிண்ட் 1. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் என்னுடைய ப்ராப்பர்ட்டியில் உள்ள இருந்த மெட்டீரியல்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப், டெஸ்க்டாப்ஸ் எல்லாத்தையும் சொல்டர் பண்ணிட்டாங்க, வாரிட்டு போயிட்டாங்க. அந்த வாரிட்டு போன மெட்டீரியல் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் பேர்லையும் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கோம். 2019 205/2019 FIR number. So cluster கிளியராக நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த லேடி ஒரு ஃபேக் லேடி. அந்த லேடிக்கு வந்து வேலையே என்னன்னா, எவன்லாம் காசு கொடுக்குறானோ அத்தனை பேரோட காசையும் வாங்கிட்டு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தான் அந்த பொம்பளையோட பக்க வேலை. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் தெளிவாக எடுத்து வச்சாச்சு. அவங்களும் வந்து அதை என்னென்னு பரிசீலனை பண்ணிட்டு இறுதியில் அதுக்கு உண்டான ஆர்டர் எங்களுக்கு கொடுப்பாங்க. ஆர்டர் எங்களுக்கு வரும், ஆட்டோமேட்டிக்காக வரும். இவங்க வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே நம்ம போய் பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்டேஷனில் மாட்டிட்டோம், ப்ளஸ் இந்த மெட்டீரியல் தெஃப்ட்லேயும் நம்ம மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேடியும் இந்த வக்கீலும் பச்சக்குன்னு ஒட்டிக்கிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ வந்து இந்த கேஸ்லேருந்து வெளியே வரணும்னா ஆனந்தராஜோடைய பேக்ரவுண்டையும் ஆனந்தராஜ் என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படின்றதையும் நம்ம கண்டுபிடிச்சி அவனுக்கு தொல்லை கொடுத்து அவன் பேரை கெடுத்து அப்போ தான் நம்ம வெளியே வர முடியுன்றதை முடிவு எடுத்துக்கணும். ஆனந்தராஜ் என்னென்ன பண்ணுறாருன்றதை உங்கள் அப்பனால கூட கண்டுபிடிக்க முடியாது. நான் என்ன இப்போ பிஸ்னஸ் பண்ணுறேன்னு தெரியுமா உனக்கு? நான் எப்படி ஏர்ன் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா? இதை நீ கண்டுபிடிக்கணும்னா உன்னோட ஆயில் மொத்தத்தையுமே நீ இதுக்காக செலவு பண்ணணும். அது தேவையான்றதை நீயே பார்த்துக்கோ. பாயிண்ட் 2, 2021 சிவசங்கரி ஒரு புரோக்கர் லேடி அந்த புரோக்கர் லேடியை பேஸ் பண்ணி நீ ஒரு வீடியோ போடுற. இன்னைக்கு அந்த வீடியோவோட ஸ்டேஜ் என்ன? அந்த வீடியோவில் பேசினவங்க எல்லாருமே ஆல் கேசஸ் வாஸ் குவாஷ்ட். இன்னைக்கு அதையும் உன்னால் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி அதுக்கும் உண்டான ஒரு முறையான ஒரு கிளாரிஃபிகேஷனை உன்னால் கொடுக்க முடியல. சரி, ஓகே. ஏன்னா இப்போ என்னோட பிரச்சனையை கூட விட்டுடலாமே. ஆனந்த்ராஜுக்கு பல எஃப்ஐஆர் இருக்கு, பல எஃப்ஐஆர் இருக்கு, பல எஃப்ஐஆர். ஆமா, நீ வந்து உன்னுடைய ப்ராப்பர்ட்டியில நீ காலி பண்ணாமல் இருக்கிறதுக்கு கம்ப்ளைண்ட்டை ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணி நீ போடுவ. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு போய் நான் பதில் சொல்ல போனா அது எஃப்ஐஆரா?
எந்த கம்ப்ளைண்ட்ல நீ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்க இவன் இப்படி தான் இப்படிப்பட்ட கேரக்டர்னு? அது ஒன்று மக்களை. ரெண்டாவது விஷயம், எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை அப்படின்னா யாரும் பேனிக்கே ஆக வேண்டாம். எஃப்ஐஆர் அப்படின்றது என்னன்னா, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கம்ப்ளைண்ட்டாக வந்திருக்கு, அதன் பேரில் ஒரு பிரைமா ஃபேசி இருக்கின்ற பேஸில் ஒரு முதல் தகவல் அறிக்கை காவல்துறை பதிவு பண்ணுவாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், என் மேலே போடப்பட்ட டிராப்டு எஃப்ஐஆர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 156 கிளாஸ் 3 அப்படின்னா என்னன்னா, நம்ம போய் டைரக்டாக போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் அளிப்போம். அந்த புகாரை படிச்சு பார்த்துட்டு, யோ இது பேர்லலாம் யார் எஃப்ஐஆர் போடுவாங்க, என்ன கம்ப்ளைண்ட், நீ கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை பார்த்தாலே அப்படியே வெஞ்சன்ஸ்லேயே வரீங்க, இதெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த வேலையெல்லாம் நான் வர முடியாது, நாளைக்கு என்ன கோர்ட்டில் போய் நிறுத்தி கொஸ்டின் கேட்டாங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் மாதிரி நான் தலை குனிஞ்சு நிற்க முடியாதுன்னு சொல்லி போலீஸ் ஜென்யூனா அதில் பிரைமா ஃபேஸ் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடும். உடனே இந்த மாஃபியா என்ன பண்ணும், டைரக்டாக போய் கோர்ட்டில் 156 கிளாஸ் 3ன்ற ஒரு ப்ரொவிஷன்ஸ் இருக்கு கோர்ட்டில், அதை போய் சப்மிட் பண்ணா ஜட்ஜ் மேஜிஸ்ட்ரேட் பார்த்து, அப்படிங்களா, இப்போ காவல்துறை போனீங்களா, புகார் கொடுத்தீங்களா, எடுக்கலையா, அப்படிங்களா, சரி ஓகே, ஒன்றும் இல்லை, எடுப்பாங்க, பிரைமா ஃபேஸ் இருந்தால் எஃப்ஐஆர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்க, அவ்வளோதான், ஒரு ஜஸ்ட் ஜென்ரல் கம்ப்ளைண்ட். இந்த 156 கிளாஸ் 3ல போடுற எஃப்ஐஆர் எதுவுமே ஈஸியாக வந்து ஹைகோர்ட்டில் ஸ்குவாஷும் ஆகிடும், ஈஸியாக இதை வந்து ட்ரையலில் நிற்காது. ஏன்னா காவல்துறை நேரடியாக பதியப்படும் வழக்கு அல்ல, நீதிமன்றத்தின் அறிவுரைப்படி வழக்கு பதிவு செய்து அதை விசாரிக்கும்படி கூறும் ஒரே ப்ரொவிஷன்ஸ் தான் வந்து உங்களுக்கு 156 கிளாஸ் 3. ஸோ அந்த ப்ரொவிஷன்ஸில் தான் இவங்க வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் கூட ட்ரை பண்ணுவாங்க, இன்னும் கூட ட்ரை பண்ணுவாங்க, இன்னும் 100 எஃப்ஐஆர் கூட போட ட்ரை பண்ணுவாங்க. பட் நம்ம மேலே தப்பு இல்லாத வரைக்கும் 2000 எஃப்ஐஆர் நம்ம மேலே போட்டாலும் நம்ம கவலைப்படணுன்ற ஒரு பர்சன்டேஜ் கூட அவசியமே கிடையாது மக்களே. இதுக்கு பயப்படுற ஆளோ, இல்லை இதுக்கு பேனிக் ஆகிற ஆளோ, இல்லை இதுக்கு பயந்து ஓடுற ஆளோ நாங்கள் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் வேற யாருக்குன்னா போய் வச்சுக்கோங்க. எங்க கிட்டலாம் இந்த வேலையெல்லாம் நீங்கள் காட்டினீங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். அட் ப்ரெசென்ட் இப்போ அந்த டீம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, சிவில் கேஸ்லேயே எல்லா சிவில் கேஸ்லையும் போயிட்டு ஆனந்த்ராஜை பற்றி தப்பு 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 தப்பான டெஃபமேஷன், தப்பான டெஃபமேஷன்ஸ். அதாவது இவங்க போடுற பெட்டிஷன், நம்ம வந்து அவங்கள வெக்கேட் பண்ண சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுவோம். அதுக்கு அவங்க சட்ட ரீதியான ஒரு பதில் கொடுக்க மாட்டாங்க. பெட்டிஷன்ல ஆனந்த்ராஜ் இப்படி பண்ணாரு, ஆனந்த்ராஜ் அப்படி பண்ணாரு, ஆனந்த்ராஜ் இதை செஞ்சாரு, இப்படி போட்டாருன்னு சொல்லி ஒரு குப்பை கதையை கொண்டு வந்து அந்த கவுண்டர்ல போடுவாங்க. ஸோ இதை பார்க்குற மேஜிஸ்ட்ரேட்டுக்குமே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸு, இதை ஹேண்டில் பண்ணுற. ஸோ இது மாதிரி போடுற ஒரு பெட்டிஷனில் மேஜிஸ்ட்ரேட் பார்த்துட்டு, சரி இது இவ்வளோத்தையும் நம்ம என்லார்ஜாக இதை விசாரிக்க முடியாது. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க மக்களே, நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்ட், அதாவது புகார், நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணுற கேஸ், நம்ம சைன் பண்ணி ஃபைல் பண்ணுற எல்லா விதமான ஆவணங்களுக்கும் நம்ம தான் பொறுப்பு. நம்ம சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையிலையும் உண்மை இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம பொய் சொல்லி ஒரு நீதிமன்றத்தையோ ஒரு காவல்துறையோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது. இது வந்து இந்த ஃபஸ்ட் டைம் பெட்டிஷன் கொடுக்கும்போதும் சரி, எஃப்ஐஆர் போடும்போதும் சரி, அந்த அளவுக்கு இதை வந்து மானிட்டரைஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் தான் நீ என்ன போட்டிருக்க, அந்த எஃப்ஐஆர்ல நீ என்ன சொல்லியிருக்க, நீ யாரு, உன் மோட்டிவேஷன் என்ன, என்ன மோட்டிவேஷனுக்காக நீ இந்த விஷயத்த பண்றன்றதை வந்து கண்டெஸ்ட் பண்ற இடம் தான் ட்ரையல்.
ஸோ ஒரு ட்ரையல்ன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. லோயர் கோர்ட்லேயும் ட்ரையல் நடக்கும், ஹை கோர்ட்லேயும் ட்ரையல் நடக்கும், சுப்ரீம் கோர்ட்லேயும் ட்ரையல் நடக்கும். ஸோ இவங்க போடுற எல்லா விதமான அலிகேஷன்ஸும் நான் வந்து ட்ரையலில் மீட் பண்ணலாம் தான் நினைக்கிறேன். பட் ட்ரையலுக்கு முன்னாடியே ஸ்குவாஷ் ஆகிடுது. அதனால இவங்க ஒரு பெரிய ஆளை எதுக்குறோம்னு நினச்சி என்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இப்போ பாருங்க, ரீசனாக ஒரு வீடியோ போட்டாங்க சிவசங்கரியை வச்சு. அந்த வீடியோ பேரில் சைபர் கிரைமில் ஒரு கம்ப்ளைண்ட், தெளிவான கோர்ட் ஆர்டரே கொடுத்துட்டேன். இதை பாருங்க, 2018 இந்த லேடி மன்னிப்பு கேட்டு என்கிட்ட கோர்ட்டில் போட்ட ஆர்டர். அதே திரும்ப கொண்டு 2021 பேசுது, அதே 2025 வந்து பேசுது. இதுக்கு என்ன இவங்க காரணம் சொல்றாங்கன்னா, அதே 156 கிளாஸ் 3ல ஒரு டைரக்ஷனை போட்டு அகைன் அந்த கம்ப்ளைண்ட்டை ரீஓப்பன் பண்றதுக்கு ஒரு சிசிபியில் ஒரு கம்ப்ளைண்ட். இதெல்லாம் நான் மானிட்டர் பண்ணாம தான் இருந்தேன். அந்த மாஃபியா கும்பலில் ஒரு மண்டையில முடி நிறைய இருக்கும் ஒருத்தனுக்கு. அவன் என்ன பண்ணியிருக்கான், என்ன வீடியோ போட்டு உசுப்பேத்தி விட்டான். உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஓப்பனாக பார்க்கல. I just give my documents to my legal lawyer. நான் என்னோட பிஸ்னஸில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். என்னைக்கு வீடியோ போட்டானோ அன்னைக்கு நான் முடிச்சிட்டேன். இவன் என்ன செய்யறான், இவன் பின்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கான்றதை நான் மானிட்டரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ ஈஸியாக அவனை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணி சட்டத்தின் பிடியில் அவனை மாட்ட வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ஹார்ட் ஒர்க். இப்போ என்கிட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குல்ல. இப்போ நானும் ப்ரிப்பேர் பண்ணல, நீ யாரா இருக்கலாம் 156 கிளாஸ் 3 வாங்கி கொடுத்த, இந்த கேஸ்ல நீ யாரா இருக்கலாம் இன்வால்மெண்ட்டாக பண்ண, நீ ஒரு பார் கவுன்சில் கம்பெனியில் போய் என்ன பெட்டிஷன் கொடுத்த, அதுக்கு என்ன நீ ஆர்டர் வாங்கியிருக்க, திரும்ப நீ ஒரு ஆர்டரே ஓவர் கம் பண்ணும்போது, ஸோ இது எல்லாமே வந்து நான் சொல்றேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு வேல்யூ இருக்கும். அதனால என்ன 2025 போட்ட வீடியோ ஓப்பன் அப் தான். 2021 போட்ட வீடியோவில் விட்டுட்டேன். சரி, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எதுவும் ரெக்ஷன் பண்ண வேண்டாம். எனக்கு அந்த யூடியூப்ல போய் உட்காந்து இப்படிலாம் பேசுறதுன்றது பெரிய விஷயம். நான் அந்த மாதிரி பேசுகிற ஆளே கிடையாது. எனக்கு இந்த மாதிரியான பப்ளிசிட்டியே பிடிக்காது. பப்ளிக் கிட்ட வந்து நான் என்ன ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நான் விரும்ப மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Because என்னோட பிஸ்னஸ், என்னோட ஃபேமிலி, நான் ரொம்ப க்யூட்டாக என்னோட வேலையை பார்க்கக்கூடிய ஆள். பட் என்னை ஓப்பனாக பார்க்க வச்சு மக்களுக்கு உண்மையை புரிய வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால இந்த மாஃபியா கும்பலை பார்த்து தயவு செஞ்சு சில காவல்துறை பணிபுரியும் IO, investigations officers or assistant commissioner of police, deputy commissioner of police, commissioner of police, யாருமே எந்த நீதிமன்றத்தில் என்ன நடந்தாலுமே பிரைமா ஃபேசி இருந்தால் மட்டும் நீங்கள் நடவடிக்கை எடுங்க. கோர்ட் ப்ராக்டிஸ் தெரிஞ்சவன், 156 கிளாஸ் 3 ஒரு சீனியர் லாயர் அப்படின்றவங்க யாருன்னா ஒரு பிரச்சனையை அமிக்கபிளாக க்யூட்டாக க்ளோஸ் பண்ணுறவங்க தான் ஒரு லாயர். அதை வந்து என்லார்ஜ் பண்ணி பழி வாங்குறதுக்காக பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டு அவங்களுடைய ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது, அவங்க மைண்டில் இருக்க திங்கிங் எல்லாம் செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான வேஸ்ட் ஆஃப் டைம்லாம் வந்து பண்ணிட்டு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. பாயிண்ட் 1. ஸோ அதனால் இப்போ வரைக்கும் பார்த்தா அவங்க போட்ட வீடியோவிலும் எந்த ஒரு கிரீவன்ஸுமே இல்லை. நான் போட்ட டாக்குமெண்ட்ஸ்லையும் எனக்கு எதுவுமே காட்ட மாட்டாங்க. ஃபைனலி எனக்கு வந்து அவங்க வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க. ஓ, உன்னை நான் இந்த மாதிரி அடிக்க போகிறேன் அப்படின்னு. ஸோ நான் முடிச்சிட்டேன். நீ ஒரு 20 பக்கத்துக்கு கவர் போட்டால் நான் ஒரு 20 பக்கத்துக்கு ஸ்டோரி ரைட் பண்ண மாட்டேன்னா, நீதியை நேர்மையான முறையில் நீதியை தேடி போனால் நீதி கிடைக்கும். ஆனால் நீ சொல்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீ தான் பொறுப்பு. ஆனந்தராஜ் இப்படிப்பட்டவர்னு சொன்னால் அப்படிப்பட்டவரை நீ வந்து ப்ரூவ் பண்ணணும். ஃபியூச்சரில் இப்படிப்பட்டவர்னு மட்டும் சொல்லிட முடியாது. நீ ப்ரூஃபே பண்ணாமல் ஒரு கதை மாதிரி நீ உட்காந்து நீ எஃப்ஐஆர்ல நீ போட்டு தேவையில்லாமல் இருக்கிறவங்களை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுறது வேஸ்ட். மோரோவர் என் பேரில் இருந்த எல்லா அலிகேஷன்ஸுமே இப்போ இல்லை, எதுவுமே கிடையாது. இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், எந்த கோர்ட்டுக்கும் போகல, எந்த இதுக்கும் போகல. ஒன்லி சிவில் கேசஸ் நடக்குது. You know very well RCOP cases, rent control act, அது நான் தான் போட்டிருக்கேன். அவங்க ஒரு ஷூட் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். அந்த ஷூட்டுக்கு ஆன்சர் பண்ணுறோம். அது என்னைக்கு டேட் தான் அன்றைக்கி போய் அட்வொகேட் நிற்கிறாரு. That is upon to the justice. ஒரு வழக்கு பதிவு பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க எல்லா சிட்டிசன்ஸ்க்குமே ரைட்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரைட்ஸில் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க வந்து அப்போனன்ட் பார்ட்டி வந்து நியாயமானவங்க, கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்றதுனால எல்லாமே அவங்க நல்லவங்கலாம் அப்படிலாம் அர்த்தம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கேஸ் போட்டிருக்காங்க, அதை நம்ம டிஃபென்ஸ் எடுக்கிறோம், அவ்வளோதான். பெரிய ஒரு இஷ்யூஸ்லாம் கிடையாது. அதனால என்ன பழி வாங்குறதா நினச்சிட்டு போய் தேவையில்லாமல் என்னோட ரூட்டில் நீங்கள் போறீங்கிறது ரொம்ப வேஸ்ட். நீங்கள் போய் என்னுடைய பர்சனல் லைஃப்லாம் டேமேஜ் பண்ணீங்கன்னா எனக்கு என்ன வேணுமோ அதான் நீங்கள் பண்ணுறீங்க. நான் என்ன விருப்பப்படுறேனோ அதை என் இடத்துல இருந்து நீங்கள் செய்றீங்க. ஆமாம், I just avoid it. எனக்கு தேவையில்லாமல் நான் ஒரு விஷயம் வேணாம் நான் டிசைட் பண்ணிட்டேன். நீங்கள் போய் அவங்க கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டா வச்சுக்காட்டி எனக்கு என்னங்க வந்தது? நான் அடுத்தடுத்து என்னோட லைஃப் ஸ்டெப் நோக்கி போய்கிட்டு தாங்க இருப்பேன். லாஸ் உங்களுக்கு தான், எனக்கு ஒன்றும் கிடையாது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு இந்த மாதிரியான மாஃபியா கும்பல் இருக்கிறாங்கன்னா தெளிவான ஒரு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா ஆரம்பத்திலேயே தெளிவாக அவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சு நீங்கள் ஒரு நல்ல லாயர், நல்ல சீனியர் லாயராவோ இல்லை நல்ல ப்ராக்டிஸ்டு லாயராவோ கன்சல்ட் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை ஆரம்பத்திலேயே நீங்கள் எப்படி ஷட் டவுன் பண்ணணுன்றதை நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீங்கள் வளர விட்டீங்கன்னா அவங்க உங்கள் ப்ராப்பர்ட்டியும் பிடுங்கிடுவாங்க, உங்களுடைய மணி கினி டைம் வேஸ்ட் பிஸ்னஸ் எல்லாமே பிடுங்கிடுவாங்க. இப்போ என்கிட்டலாம் பாருங்கள், 2018இல் என்ன ரஷ் பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் முடியல. 2021 நான் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்க, நான் மேரேஜ் பண்ணிட்டேன்ற டென்ஷனில் அடுத்து கொஞ்ச நாள் அப்படியே ரஷ்ஷாக ஓடிட்டு இருப்பாங்க. என்கிட்ட அவங்க பருப்பு வேகாது, நீ என்கிட்ட வச்சுக்காத, நான் வந்து உன்னை ஓரளவுக்கும் திங்க் பண்ணுவேன், உனக்கு மேலேயும் நான் திங்க் பண்ணுவேன். அதனால் இது வார்னிங்காக நீ எடுத்துக்கோ. நான் வந்து ஜஸ்ட் உன்னை அட்வைஸ் தான் பண்ணுறேன். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை என்னை பார்க்க விடுங்க. தேவையில்லாத வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்பார்ட் ஃப்ரம் கோர்ட்டு அது வந்து இல்லீகல். நாளைக்கு எல்லாருமே நீங்கள் ஜெயிலுக்கு போயிடுவீங்க. சட்டப்படி உங்ககிட்ட என்ன எனக்கு எதிரான டாக்குமெண்ட் இருக்கா எடுத்துகிட்டு வாங்க, கோர்ட்டில் வைங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் யூடியூப்பில் வருது கதை கதையாக சொல்கிறதெல்லாம் உங்களை உட்காந்து எல்லாரும் நம்புகிறாங்க அப்படின்றதுனால நீங்கள் செய்கிறீங்களா? நான் ஓப்பன் அப் ஆயிட்டேன். என்ன நடக்குதோ என்னுடைய மக்களுக்கு ஓப்பனாக நான் வந்து இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை தெளிவாக இனிமேல் நான் என்னோட ராஜ் மீடியா பவர்ஸில் நான் வெளியிடுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் உண்மையாகவே நினைக்கிறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ், பொலிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ், என்னென்ன ஸ்கிரிப்ட்ஸ் வந்து எனக்கு கொடுக்குறாங்களோ என் டீம், கண்டிப்பாக நான் அதை ஃபாலோ பண்ணி என்னுடைய நாலேஜ்க்கு உட்பட்டு நான் உங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணுறேன். So friends, please subscribe my channel. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். சரி, நம்ம பேசுகிறோம், நமக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்கன்னு. அப்போ நாளைக்கு என்ன மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எங்கேயாவது இருந்தாங்கன்னா தாராளமாக என்கிட்ட வந்தால் அவங்களுடைய ட்ரூத்தை எங்கள் Raj Media Powers மூலியமாக ஈஸியாக நாங்கள் வெளியே கொண்டு வருவோன்றதை இதன் மூலியமாக நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம் friends. Thank you so much. Bye.